கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Yahowaeeray Prayer Time சேனல்ல துணுக்குகள் பகுதிக்கு உங்களை welcome பண்றேன். இன்றைய தினம் துணுக்குகள் பகுதியில் நாம் பார்க்கவிருக்கிற பகுதி, தேவாலய திரைச்சீலை கிழிக்கப்பட்டது ஏன்? ஆண்டவர் மரித்தபோது மார்க் 15:38 பார்க்கும்போது, அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் ரெண்டாக கிழிந்தது என்று பார்க்கிறோம். இந்த சம்பவத்துக்கும் பழைய ஏற்பாட்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. என்ன என்றால், மோசே காலத்தில் ஆசரிப்பு கூடாரத்தில் பிரகாரம், அடுத்து பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் என்று இருந்தது. இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரதான ஆசாரியனாகிய ஆரோன் மட்டும்தான் உள்ள போக முடியும். அது மட்டும் இல்லாம இவங்களுடைய தலைமுறைகளையும் ஆண்டவர் அதற்குரிய அந்த ஆசாரிய ஊழியத்துக்குன்னு தேர்ந்தெடுத்திருந்தாங்க. இவங்க தான் ஜனங்களுக்காக வேண்டுதல் செய்வார்கள். அங்க வேற யாரும் செல்ல ஆண்டவர் அனுமதிக்கல. அது மட்டுமல்ல, இவர்களுக்கென்று விசேஷித்த அபிஷேகம் காணப்பட்டது. இதற்கும் திரைச்சீலைக்கும் என்ன தொடர்பு தெரியுமா? இந்த திரைச்சீலை தான் இந்த மகா பிரதான ஆசாரியன் போகிற இடத்தை மறைக்கும் திரைச்சீலை. அதாவது ஆண்டவர் நமக்கும் அவங்களுக்கும் இடையே இருந்த தொலைவை மாற்றினார். அப்படின்னா நமக்காக ஜெபிக்க எதுக்கு இன்னொரு பிரதான ஆசாரியன் என்று ஆண்டவரே அந்த பிரதான ஆசாரியனாக மாறினார். அந்த திரைச்சீலை கிழிக்கப்பட்டதுனால தான் நாம இன்று சபையில முன்னாடி போய் உட்கார்ந்து ஏசப்பா கிட்ட மனசார நமது வேண்டுகோள்களை நேரடியாக நம்ம ஏசப்பா கிட்ட சொல்றோம். இடையில யாரும் தேவையில்லை, நேரடியாக ஆண்டவர்கிட்டே நம்ம சொல்லுகிறோம். ரெண்டாவதாக, இப்ப எல்லாரையும் ஒண்ணு மாதிரி ஏசப்பா அபிஷேகிக்கிறாங்க. அடுத்ததாக, திரைச்சீலை கீழிருந்து கிழிக்கப்பட்டால் ஏதேனும் ஒரு மனிதன் கிழித்திருக்கலாம் அப்படின்னு மனிதர்கள் நினைக்க ஒரு சான்ஸ் இருக்கு. எனவே திரைச்சீலை மேலிருந்து கீழாக கிழிக்கப்பட்டதாக நாம பார்க்கிறோம். இந்திய துணுக்குகள் பகுதி உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதை பத்தின ஏதாவது தகவல் தெரியும்னா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆண்டவர் தாமே இந்த பகுதி மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.